குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு அதிகபட்சமாக 30 ஆண்டுகள் எந்தவித சலுகையும் இல்லாத ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து தொலைபேசி வாயிலாக தம்முடைய கருத்துக்களை பதிவு செய்ய நம்மிடையே இணைக்கிறார் திமுக அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi அவர்கள். சார் வணக்கம். தற்பொழுது தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை சம்பவமா ஒரு வழக்கா இந்த வழக்கு பார்க்கப்பட்ட நிலையில வெறும் 5 மாதங்கள்ல தண்டனை விவரங்களே வெளியாகியிருக்கு. இந்த விஷயத்தை, இந்த தீர்ப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்?
தீர்ப்பு நீங்கள் குறிப்பிட்டதைப் போல மிக துரிதமாக அக்கறையோடு இந்த தமிழக அரசால் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் தெளிவாக குறிப்பிட்டதைப் போல இதற்காகவே இந்த சம்பவத்துக்கு பிறகு சட்டத்தையே திருத்தி இது போன்ற கடுமையான குற்றங்கள் செய்பவர்களுக்கு தூக்கு தண்டனை சட்டத்தையே சட்டமன்றத்திலே நிறைவேற்றினார். இது போன்ற பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு எப்படிப்பட்ட தண்டனைகள்லாம் வழங்க வேண்டும் என்பதை தெளிவாக சட்டமன்றத்திலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். ஆகவே இது தமிழகத்திற்கு தமிழக அரசு எடுத்திருக்கின்ற இந்த துரிதமான நடவடிக்கையால் வழக்கு முடிக்கப்பட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பினை தான் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, எடப்பாடி போன்றவர்கள் இந்த வழக்கிலே திசை திருப்புவதாக செய்த பொய் பிரச்சாரத்துக்கெல்லாம் முடி வைப்பதைப் போல எலக்ட்ரானிக் எவிடன்ஸை பேஸ் பண்ணி தெளிவாக இந்த வழக்கை விசாரித்து தண்டனை வழங்கியிருப்பதாக நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக இந்த தண்டனை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு தண்டனையை தான் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
நிச்சயமாக சார், அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி அவர்களும் செய்தியாளர் சந்திப்பின் போது தெளிவாக சொன்னாங்க, புலன் விசாரணைலாம் சிறப்பாக இருந்தது, யாரும் பிறர் சாட்சியா மாறல அப்படின்னு சொல்லிட்டும் தெளிவான முறையில் விசாரணை நடைபெற்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையிலும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தங்களுடைய ஆட்சி அமைந்ததுக்கு அப்புறமா ஸ்டாலின் சாரே நினைச்சாலுமே அந்த சாரை காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அறிக்கையை அறிவிப்பை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது தான் திருடி பிறரை நம்பார் என்ற ஒரு பழமொழி இருக்கு. அதுபோல பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இவர் யார் யாரையெல்லாம் காப்பாற்றினார் என்பது இந்த வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் தெரியும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சுப்ராயன் கூட அது குறித்து சந்தேகங்களை எழுப்பி கேட்டிருக்கிறார். ஆக அவர் போட்டது 3 பேர் மீது தான், சிபிஐ தான் மற்றவர்கள் விசாரித்து இந்த ஆட்சியில் தான் அந்த விசாரணை தெளிவாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. யார் அந்த சார்னு கேட்டுக்கொண்டு தேர்தல் பிரச்சாரத்திலே இவர்கள் இதெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தார்கள். ஆனால் துரிதமாக வழக்கு முடிக்கப்பட்டு அவர் ஏதாவது கெட்டிக்காரன் புழு 8 நாளுக்கு என்பார்கள். ஆனால் எடப்பாடியுடைய புழு 5 மாதம் கூட செல்லுபடி ஆகவில்லை என்பதை இந்த தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு RS Bharathi.